வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம தமிழக இளைஞர்கள் ரொம்ப நாளா ஆவலா எதிர்பார்த்திருந்த தமிழ்நாடு போலீஸ் கான்ஸ்டபிள் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு பிசி எக்ஸாமுக்கான நோட்டிபிகேஷன் வந்திருக்கு. இது பத்தியான டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு Nanbargal Academy யில தெரிஞ்சுக்க போறோம். மொத்த காலியிடங்கள் 8826. ஸோ இதோட விவரங்களை தமிழ்ல பார்க்கலாம். நம்ம இதை பத்தியான அப்படி இந்த நோட்டிபிகேஷன் வேணும்னா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய எந்த பேப்பரா இருந்தாலும், அதாவது 6/3/2019 அன்னைக்கு வந்திருக்கக்கூடிய எந்த பேப்பர், தினமணியா இருக்கலாம், தினத்தந்தியா இருக்கலாம், எந்த பேப்பரையாவது வாங்கி உள்ள பாத்தீங்க அப்படின்னா இதுக்கான நோட்டிபிகேஷன் அப்படியே நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிற எல்லா விஷயங்களும் அப்படியே இருக்கும். ஸோ இது ஒரு கன்ஃபார்மான நோட்டிபிகேஷன். அப்படி உங்களுக்கு மேலும் சந்தேகம் இருந்ததுன்னா எங்க நம்பர் நாங்கள் கடைசியாக கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி கூட கேட்கலாம். சரி, இதுல 3 போஸ்டிங்காக கொடுத்துருக்காங்க. இரண்டாம் நிலை காவலர், சிறை காவலர், அதான் இரண்டாம் நிலை சிறை காவலர், தீயணைப்பாளர் அப்படின்ற 3 போஸ்டிங்காக கொடுத்துருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் வந்து நீங்க ஆன்லைன்ல தான் பண்ணணும். tnusurbonline.org அப்படின்ற வெப்சைட்டுக்கு போய் தான் நீங்க பண்ணணும். யாருமே மார்க்கெட்ல, அதாவது கடையில கிடைக்கக்கூடிய ஒரு பிரிண்ட் அவுட்டை வாங்கி நான் வந்து அப்ளை பண்றேன்னு சொல்லி அப்ளை பண்ணீங்கன்னா அப்படியே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஆன்லைன்ல மட்டும்தான் பண்ணணும். ஸோ இதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து எதுல கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்போ இங்க நியூஸ் பேப்பர்ல கொடுத்ததெல்லாம் வந்து ஒரு இனிஷியேட்டிவ் அதாவது ஆரம்ப கால நோட்டிஃபிகேஷன் தான். இன்னும் டீட்டெயிலாக எதில் கொடுப்பாங்க அப்படின்னா இந்த சைட்ல. ஸோ நீங்க tnusrbonline.org அப்படின்ற டைப் பண்ணீங்கன்னா இங்க நோட்டிஃபிகேஷன் ப்ரௌச்சர்ஸ் இருக்கும். இந்த இதுல நீங்க போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனா இது வரைக்கும் இன்னும் அப்லோட் பண்ணல, கண்டிப்பா நாளைக்கு அப்லோட் பண்ணிடுவாங்க. ஸோ கவலைப்படாம இது பண்ணுங்க. சரி, இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த மொத்தம் எவ்வளவு காலி இடங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். காலி இடங்கள் மொத்தம் 8826. அதுல ஆண்கள் பெண்கள் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி இந்த 3 காவல்துறையில பாத்தீங்கன்னா காவல்துறை, சிறைத்துறை, தீயணைப்புத்துறை, இந்த 3க்கு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆண்களுக்கான வேகன்சி பார்ப்போம். அதுல காவல்துறையில மாவட்ட மாநகர ஆயுதப்படையில இல்ல, இருந்தாலும் காவலர் தமிழ்நாடு சிறப்பு காவல் படையில பாத்தீங்க அப்படின்னா 5962 போஸ்டிங் இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இரண்டாம் நிலை சிறை காவலர்ல 186 போஸ்டிங் இருக்கு. தீயணைப்பாளர்ல 160 191. அதுக்கப்புறம் பெண்கள் திருநங்கைகள் 2 பேத்துக்கு சேர்த்து மாவட்ட மாநகர ஆயுதப்படையில 2465 போஸ்டிங் இருக்கு. பெண்களுக்கு மட்டும் சிறைத்துறையில 2008 போஸ்டிங், சாரி 208 போஸ்டிங் இருக்கு. இதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இதுக்கான சம்பளம் ஸ்டார்டிங், இது வந்து பேசிக் பே அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. அப்ப 18,200 அப்படின்னா நம்ம கைக்கு கிடைக்கிற சம்பளம் கிட்டத்தட்ட 25,000 வரைக்கும் கிடைக்கும். சரி, அடுத்து நம்ம இதுக்கான கல்வி தகுதி பார்க்க போறோம். கல்வி தகுதியில 10ஆம் வகுப்பு நீங்க கண்டிப்பா பாஸ் பண்ணிருக்கணும். நோட் பண்ணிக்கோங்க, பாஸ் பண்ணிருக்கணும். ஒருவேளை 10வது படிக்காம சில பேர் டைரக்டா வந்து MA அந்த மாதிரி டிகிரிஸ் எழுதிருப்பாங்க, அவங்களாம் இதுக்கு எலிஜிபிள் இல்லை. 10வது முடிச்சு அந்த சர்டிபிகேட் இருந்தா மட்டும் தான் நீங்க எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை தமிழை நீங்க வந்து மேஜர் சப்ஜெக்டா எடுக்காம 10வதுல இருந்திருந்தீங்க அப்படின்னா 2 வருஷத்துக்குள்ள டிஎன்பிசி வைக்கக்கூடிய ஒரு எக்ஸாம் இருக்கும், அதை நீங்க பாஸ் பண்ணி ஆகணும். இதுக்கான ஏஜ் லிமிட் அடுத்து பாக்குறோம். ஏஜ் லிமிட்டை பொறுத்தளவுக்கு 18 வயசுல இருந்து 24 வயசுக்குள்ள இருக்கணும். அதாவது 1/7/1995ல இருந்து 1/7/2001க்குள்ள பிறந்தவங்களா இருக்கணும். ஒருவேளை நீங்க வந்து பிசி முஸ்லீம்ஸ், எம்பிசி இந்த வகுப்பினராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க, 26 வயசு. ஒருவேளை நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டி வகுப்பினராக இருந்தீங்கன்னா 29 வயசு, அதாவது இன்னும் ஒரு 3 வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க ரிலாக்ஸேஷன். அது மட்டும் இல்லாமல் ஆதரவற்ற விதவை, டெஸ்டிடியூட் விடோ அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு 35 வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இராணுவத்தினராக இருந்தீங்கன்னா இராணுவத்தினரில் முக்கியமாக நீங்கள் நோட் பண்ண வேண்டியது என்னன்னா, இதெல்லாம் பேராமிலிட்ரி ஃபோர்ஸ்க்கு நிறைய இதில் கொடுக்காம இருந்தாங்க. இப்போ பேராமிலிட்ரி ஃபோர்ஸ் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க, அதனால நீங்களும் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கான ஏஜ் லிமிட் 45 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வகுப்பு வாரியாக எவ்வளோ ரிசர்வேஷன் இருக்குது அப்படின்றதுக்கான இது. ஸோ எஸ்சி எஸ்டிசி எம்பிசி உங்களுக்கு எவ்வளோ ரிசர்வேஷன் இருக்குன்னு அதை பார்த்துக்கணும் நீங்கள். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு ஒதுக்கீடுகள், அதாவது மொத்தமாக இருக்க ரிசர்வேஷனில் இந்த 5% இராணுவத்தினருக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு, ஒரு 10% விளையாட்டு வீரர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது இதில் சொல்றாங்க. ஆதரவற்ற விதவைகளுக்காகவும் ஒரு 3% ஒதுக்கியிருக்காங்க அப்படின்றத நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் நம்ம நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக இதில் தான் எக்ஸாம் மொத்தம் எவ்வளோ மார்க்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் 100 மார்க்கு தான். 80 மார்க்கு எதுக்கு வந்துடும் அப்படின்னா ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கு 80 மார்க். ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடத்த இது பண்ணுது. அதுக்கப்புறம் மீதி இருக்க 20 மார்க்கை 15 5ன்னு பிரிச்சிருக்காங்க. அந்த 15ல கீழே இருக்கு பார்த்தீங்கன்னா உடல் திறன் போட்டிகள், அதுக்கு 15 மார்க். அது என்னென்ன இருக்கு, அந்த கயிறு எடுத்து இதெல்லாம் இருக்கும், பின்னாடி பார்ப்போம். இது என்ன அப்படின்னா உங்களோட பிசிக்கல் மெஷர்மெண்ட்னு சொல்லுவாங்க. உங்களோட ஹைட்டு இந்த இதெல்லாம் இது பண்றது, ஹைட்டு செஸ்ட் இதெல்லாம் மெஷர் பண்றது. அது மட்டும் இல்லாமல் உடல் தகுதி தேர்வு அப்படின்றது என்னன்னா நீங்க என்டியூரன்ஸ் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. நீங்க 1500 மீட்டர் ஓட வேண்டியது இருக்கும், அது பின்னாடி டீட்டெயிலாக பார்க்க போறோம் எண் 11ல. ஏன்னா இது இப்போ நம்ம பார்த்துருக்கு, இது எண் 10 தான், 11ல டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ இப்போதான் சொன்னது, இது 12ல பார்க்க போறோம். ஏன்னா நோட்டிஃபிகேஷன் அப்படிதான் கொடுத்துருக்காங்க, அது கொடுத்துருக்க மாதிரி வரிசையில பார்ப்போம். ஸோ 15 மார்க் இது. அப்போ 85 15 95 தானே வருது. இன்னும் 5 மார்க் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் 5 மார்க் இந்த சிறப்பு மதிப்பெண்கள் அப்படின்னு சொல்றது 5 மார்க். அதுல பாத்தீங்க அப்படின்னா நீங்க என்சிசி என்எஸ்எஸ் சர்டிஃபிகேட், அதாவது என்சிசி சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்க அப்படின்னா 2 மார்க்கு. அது மட்டும் இல்லாம நீங்க என்எஸ்எஸ் சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்கன்னா 1 மார்க்கு. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து இந்த 2 மார்க் வந்து நீங்க ஸ்போர்ட்ஸ்ல இருந்தீங்கன்னா இந்த 2 மார்க் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ நம்ம சொன்ன மாதிரி என்னன்னா அந்த 11ல இருக்கக்கூடிய எழுத்து தேர்வை பத்தி முழுசா பார்ப்போம். எழுத்து தேர்வுல அதுக்கான சிலபஸ் இதெல்லாம் பத்தி பார்ப்போம். இந்த 100 மதிப்பெண் உங்களுக்கு சொல்லிட்டேன். எழுத்து தேர்வுல பாத்தீங்க அப்படின்னா இதுல நல்லா நோட் பண்ணி பாருங்க. பொது அறிவு அதுல 50 மார்க்கு, மொத்தம் 50 கொஸ்டின் இருக்கும் அதுல உங்களுக்கு கேட்கக்கூடிய கேள்வியில. இது உளவியல் அப்படின்னு சைக்காலஜி, அதுல 30 மார்க். மொத்தமா இது கொடுக்குற நேரம் வந்து இந்த 80 கேள்விக்கு 120 நிமிடங்கள் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு கேள்வி கிட்டத்தட்ட 1.5 நிமிஷம் தராங்கப்பா, கிட்டத்தட்ட 1.5 நிமிஷம் தராங்க. அதனால கவலையே இல்லாம எழுதலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இதுக்கான குறைந்தபட்ச 28 மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னா 28 எடுத்தா பாஸா 80க்கு அப்படின்னா நினைக்காதீங்க. போன தடவை 52 வரைக்கும் கட் ஆஃப் போச்சு. ஆனா இந்த 28ன்றது யாருமே 28 எடுக்கலாம், யாருக்குமே வேலை தர மாட்டாங்கன்னு அர்த்தம். அதுதான் இந்த 28. ஸோ உங்களோட கட் ஆஃப் எவ்வளவு வரும்னா நீங்க எந்த கேட்டகரியில இருந்தாலும் நீங்க எய்ம் பண்ண வேண்டியது 60க்கு எய்ம் பண்ணீங்கன்னா தான் நீங்க இது பண்ண முடியும். அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், அதுக்கு என்ன புக்கை படிக்கணும், என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் சொல்ல போறோம். ஸோ கவலையப்படாம இருங்க, நீங்க வீட்டுல இருந்த மாதிரி கூட படிக்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அப்போ பிசிக்கலுக்கு எவ்வளவு பேர் எடுப்பாங்க அப்படின்னா எவ்வளோ வேகன்சி இருக்கோ அதுல 5 மடங்கு பேர். இப்போ நம்மளுக்கு எவ்வளோ வேகன்சி இருக்கு தோராயமா பார்த்தீங்கன்னா ஒரு 9,000 வேகன்சி இருக்கு. அப்ப 45,000 பேர் எடுப்பாங்க எங்க பிசிக்கலுக்காக. அதுதான் இந்த இடத்துல 5 மடங்கு பேர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து உங்களுக்கு கேஸ்ட் வைஸ் ரிசர்வேஷன் பேஸ்ல தான் எடுப்பாங்க. அதுக்கடுத்து உடற்கூறு அளத்தல். இப்போ நம்ம ரிட்டர்ன் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு பிசிக்கல் மெஷர்மெண்ட் இருக்கும். அதுல நீங்க எஸ்சி எஸ்டியா இல்லாதவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு 170 இல்லாதவங்களா இருந்தீங்கன்னா 170 சென்டிமீட்டரும், ஆண்களுக்கு, பெண்களுக்கு 159 சென்டிமீட்டர் இருக்கணும். ஒருவேளை எஸ்சி எஸ்டி வகுப்பினராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 167 சென்டிமீட்டர் இருந்தா போதும். பெண்களா இருந்தா 157 சென்டிமீட்டர் இருந்தா போதும். அதுக்கப்புறம் இது ஆண்களுக்காக மட்டும் மார்பக அளவு, அதாவது செஸ்ட் மெஷர்மெண்ட் இருக்கும். குறைஞ்சது 81 சென்டிமீட்டர் இருக்கணும். அதுக்கு அதிகமா இருக்கலாம், குறைஞ்சது 81 சென்டிமீட்டர் இருக்கணும். அதுல விரிக்கும் போது உங்களுக்கு அது ஒரு 5 சென்டிமீட்டர் விரிவடையணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தது இந்த பிசிக்கல் மெஷர்மெண்ட்லாம் முடிச்சதுக்கப்புறம், அதை அளவீடுலாம் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு என்டியூரன்ஸ் டெஸ்ட்னு சொல்லக்கூடிய உடல் தகுதி தேர்வு வருவாங்க. அதுதான் உங்களுக்கு சொன்னல, 1500 மீட்டர் நீங்கள் கண்டிப்பாக ஓடணும். அது மட்டும் இல்லாமல் இதை 7 நிமிஷத்துல ஓடணும். பெண்களாக இருந்தால் அவ்வளோ தூரம் ஓட தேவையில்லை, 400 மீட்டர் ஓடினா போதும். 2 நிமிஷம் 30 வினாடிகள்ல ஓடணும். அதான் 2.5 நிமிஷத்துல ஓடணும் 400 மீட்டர். இதே ராணுவத்தினர் இருந்தால் 1 நிமிஷம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க ஆண்கள் ராணுவத்தினருக்கு. 8 நிமிஷத்துல 7 நிமிஷத்துக்கு பதிலாக 8 நிமிஷம் ஓட்டினா போதும் அப்படின்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். இது வந்து இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ். அப்போ உங்களை ஹைட்டு மெஷர்மெண்ட்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க இதை ஓடினதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் 8 நிமிஷத்துல, அதாவது இங்க இதுல பாத்துங்க 7 நிமிஷத்துல ஓடுறாங்களோ அவங்கள மட்டும்தான் உடல் தகுதி போட்டிக்கு கூப்பிடுவாங்க. அதாவது எல்லாம் ஒரே நாள் தான் நடக்கும். அதுக்கப்புறம் கயிறு ஏறத்திற்கும் நீளம் தாண்டுதல், இல்ல நீங்க உயரம் தாண்டுதல், அதாவது லாங் ஜம்ப் இல்ல ஹை ஜம்ப் ஏதோ ஒன்று எடுத்துக்கலாம். 100 மீட்டர் அல்லது 400 மீட்டர் ஓட்டம், இது ரெண்டுல ஏதோ ஒன்று நீங்க எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கான டைமிங் இதெல்லாம் வந்து நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க ஃபர்தராக கொடுக்கக்கூடியதுல. அதுக்கப்புறம் பெண்கள் திருநங்கைகளா இருந்தா இவங்களுக்கு கயிறு ஏறுதல் இருக்காது. அதுக்கு பதிலாக பாத்தீங்க அப்படின்னா கிரிக்கெட் பந்து எறிதல் அல்லது குண்டு எறிதல் இருக்கும். அது 4 கிலோ குண்டு தான் அது, அதனால பிரச்சனை இல்லைப்பா உங்களுக்குலாம். நீளம் தாண்டுதல் இருக்கும். அது மட்டும் இல்லாம 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் அல்லது 200 மீட்டர் ஓட்டப்பந்தயம் ரெண்டுல ஏதோ ஒன்று அவங்க வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா முன்னாள் ராணுவத்தினருக்கு பாத்தீங்கன்னா 4 கிலோ வெயிட்லாம் தர மாட்டாங்கப்பா. உங்களுக்கு ராணுவத்தினருக்கு கிட்டத்தட்ட 7.5 கிலோ வெயிட் கொடுத்து அந்த குண்டை எறிய சொல்லுவாங்க. இவங்களுக்கு கயிறு ஏறதுக்கு பதிலாக இது இருக்கு. மற்றதெல்லாம் வந்து ஆண்களுக்கு என்ன இருக்கோ அது எல்லாமே இவங்களுக்கு இருக்கு. இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் உங்களோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும். இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரிசல்ட் போடுவாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு ரிசல்ட் போட்டதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிடுவாங்க. அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பார்க்கும்போது தான் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எந்த என்சிசி ஸ்போர்ட்ஸ் என்எஸ்எஸ் சொன்ன பார்த்தீங்களா, அந்த சர்டிஃபிகேட்ல இருந்ததுன்னா அந்த எக்ஸ்ட்ரா இருக்க அந்த 5 மார்க்ல எவ்வளவு மார்க் உங்களுக்கு கொடுப்பாங்கன்றது தெரியும். அது மட்டும் இல்லாம ஃபைனலா பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து மார்க் பேஸ்டு தான் எடுப்பாங்களே தவிர எதுவுமே இதுல வந்து கையூட்டுன்னு சொல்லக்கூடிய லஞ்சம்லாம் இருக்காது அப்படின்னு தெளிவா இந்த வரியில கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சரி, கடைசியா பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு ஒரு நாள் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை பற்றியான டீட்டெயில்ஸை கண்டிப்பாக வந்து விசாரிப்பாங்க. நீங்கள் ஏதாவது உங்கள் மேலே கேசஸ் இருக்கா, இது இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வேலை கொடுப்பாங்கன்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுக்கான விண்ணப்ப கட்டணம் 130 ரூபா தான். ஆனால் ஆன்லைனில் பே பண்ணுமா ஆஃப்லைனில் பே பண்ணுமான்றது இனிமேல் தான் அந்த நோட்டிஃபிகேஷனில் சொல்லுவாங்க. ஃபைனலாக சொல்ல போனால் இது அப்ளிகேஷன் வந்து 8ஆம் தேதி கண்டிப்பாக துவங்கிருங்க. 8 வர, அதாவது நாளான்னைக்கு கண்டிப்பாக துவங்கிரும். அடுத்த மாதம் 8ஆம் தேதி இது கண்டிப்பாக முடிவடைஞ்சிரும் அப்படின்றாங்க. இதுக்கு மேலேயும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு தாராளமாக கால் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன படிக்கணும் அந்த மாதிரி நிறைய குழப்பத்தில் இருப்பீங்க. இந்த எல்லா குழப்பத்துக்கும் என்ன புக்கை படிக்கணும், எப்படி படிச்சா ஈஸியாக பாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் எக்ஸ்பர்ட் டீம் வந்து நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கோம். அதை நல்ல வீடியோவை போடணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த வீடியோவை நாங்கள் கூடிய விரைவில் ஒரு 2-3 நாளாக அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிடும். எப்படி அப்ளை பண்ணுறது உட்பட எல்லா விஷயங்களும் அப்லோட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்சால் எங்களோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். நன்றிப்பா.